சச்சரிதத்தை திரும்ப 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 படிக்க சொல்கிறீங்களே, எதற்காக? ஒரு சிறிய கதை இருக்குது. அந்த கதையை சொல்லிவிட்டு, அந்த கதையை சொல்லி முடிச்ச உடனே ஆன்சர் கிடச்சிரும். வாங்க கதைக்குள்ளே போவோம். ஒரு சுவாமிகள் இருக்கார். ஒரு மாணவன் வந்து கேட்குறான், சுவாமி இந்த புத்தகத்தை என்னை திரும்ப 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 படிக்க சொல்கிறீங்களே, எதற்காக? பதிலே சொல்ல சுவாமிஜி பார்த்துக்கிட்டே இருக்கார். சுவாமிஜி நான் உங்களை தான் கேட்குறேன், என்னைய வந்து இந்த புத்தகத்தை திரும்ப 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 படிக்க சொல்கிறீங்க, எதற்காகன்னு தெரியல, என்னை படிக்க சொல்லிகிட்டே இருக்கீங்க. இப்படி பார்த்தாரு. அந்த கூடையை எடுத்துக்கோ அப்படின்னாரு. அந்த ஆறு தெரியுது இல்லையா, அந்த ஆறில் போய் தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னாரு. குருஜி சொல்லிட்டா பேச்சை மீற முடியாது. இவனுடைய கவனம் ஃபுல்லாக அந்த கொஸ்டினில் தான் இருக்கே தவிர அந்த கூடையை அவன் கவனிக்கவே இல்லை. கூடை வேறு அழுக்காக இருக்குது. என்னடா அது இப்படி ஒரு அழுக்கு கூடையில் போய் தண்ணி எடுத்துகிட்டு வர சொல்லிட்டாரே. சரி, குருஜி தியானத்தில் இருக்கார், நம்ம திருப்பியும் போவோம். நேராக கூடையை எடுத்துகிட்டு போனால் ஆற்றுக்குள்ளே முக்குனா எடுத்தான். எடுத்தா அவன் கவனமே இல்லாமல் அவன் கூடையை தூக்கிட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்கான். கிட்ட வந்து தான் குருஜி கிட்ட வந்து பார்க்குறான், கூடையில் தண்ணியே இல்லை, அத்தனையும் ஓட்டையில் வெளில போயிடுச்சு. திருப்பியும் தண்ணி எடுத்துகிட்டு வரான். அப்போவும் இவனுக்கு அந்த கவனம் இல்லை, ஓட்டை வழியாக தண்ணியெல்லாம் போகுதேன்ற கவனம் இல்லை இவனுக்கு. நேராக எடுத்துகிட்டு வந்தான், குருஜி வரைக்கும் வந்துட்டான். பார்த்தா இப்போவும் அந்த கூடையில் தண்ணி இல்லை. என்னடா அது, இந்த கூடையில் தண்ணி நிற்கவே மாட்டேங்குதே. திருப்பியும் போகிறான், ஆற்றுலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வரான். பார்த்தா தண்ணி போயிட்டே இருக்குது. இது கவனிக்கவே இல்லை. இவன் கவனம் ஃபுல்லாக அந்த கேள்வியிலே இருக்குது. அந்த புத்தகத்தை எதுக்காக என்னை படிக்க சொன்னீங்க திரும்ப திரும்ப திரும்ப, அந்த கவனத்திலே இருக்கார். இப்போ குருஜிக்கிட்ட வந்தான், இப்போவும் குருஜி பார்க்கல, இப்போவும் கூடையில் தண்ணி இல்லை. மீண்டும் ஆற்றுக்கு போனான், தண்ணியை ஃபுல்லாக எடுத்தான், நேராக கொண்டு வந்து நின்னான். இப்போ குருஜி கண்ணை திறந்தார். குருஜி நான் ஒரு கேள்வி கேட்டேன், நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன் அப்படின்னார். இந்த கூடையில் தண்ணி எடுத்துகிட்டு வர சொன்னீங்க, என்ன எங்கே தண்ணி எங்கே அப்படின்னார். தண்ணி இல்லை குருஜி. என்ன இந்த கூடை எடுக்கும்போது அந்த கூடை எப்படி இருந்ததுன்னார். அழுக்காக இருந்தது. இப்போ நீ 4 முறை போயிட்டு வந்தப்பறம் இந்த கூடை என்னாச்சுன்னாரு. சுத்தமாகி தெளிவாயிடுச்சு குருஜி. இந்த புத்தகத்தை உன்னை திரும்ப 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 படிக்க சொன்னதுக்கு ரீசன் என்னென்னா, நீ படிக்கிற உன் மன அழுக்குகள் உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகுது. அதான் அந்த கூடை நீட்டாச்சு பாரு. அதுதான் நீ தண்ணி எடுத்துகிட்டு வந்த இந்த கூடை சுத்தமாயிடுச்சு பிரமாதமாக.
அதே போல் உன்னுடைய எண்ணங்கள் தூய்மையாகும், நீ ரொம்ப தெளிவாயிடுவ. இதிலிருந்தால் நம்ம கொஸ்டினுக்கு வருவோம். சத்சரிதமே டெய்லி எதுக்கு படிக்க சொல்கிறோம், திரும்ப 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 எதுக்கு படிக்க சொல்கிறோம்னா, நம்முடைய மன அழுக்குகள் எல்லாம் விலகுவதற்காக. இன்னும் தெளிவாக சொன்னோம்னா கர்மாக்கள் நம்மை விட்டு விலகுவதற்காக. பாபா தெளிவாக சொல்கிறார். சத்சரிதம் மட்டும் இல்லை, அவருடைய கதைகள், அவருடைய அற்புதங்கள் கேட்க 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 புண்ணியம்ங்கிறார். அதற்காகத்தான் சச்சரிதத்தை திரும்ப திரும்ப படிக்க சொல்கிறோம். இப்போ இதுக்கும் ஆன்சர் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். gopuramtv.com. பக்தி பக்திமயம்.